அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஈவினிங் எடுத்த விலாக் தான் இது. காலையிலே துவைச்சி வச்சுட்டேன். எனக்கு இப்போ தான் காயப்போட நேரம் வந்துச்சு. ஸோ அதனால் இப்போ தான் அதை வந்து காயப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மாவு பேக்கெட்டை எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் ரெடியாகும். அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது என் மகன் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு கல்யாண வீடுன்னு சொல்லிட்டு பிஸ்கட் வாங்கிட்டு வந்துருந்தா, ஸ்ட்ராபெரி பிஸ்கட். அதை எடுத்து எப்போவுமே என் பசங்க வந்து வாங்கிட்டு வந்து என் கையில் தான் கொடுத்து பிரிக்க சொல்லுவாங்க. அது என் பசங்க எப்போவுமே எனக்கு செய்கிற ஒரு விஷயம், நல்ல விஷயம். நான் தான் பிரித்து என் பசங்களுக்கு கொடுப்பேன். அதே தான் என் மகளும் வந்து செஞ்சால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதரசாவுக்கு போக வேண்டியிருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு வேளை மதரசாவுக்கு போயிட்டு அப்புறமா இன்னொரு ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அங்கேயும் போகிறதுக்காக கிளம்பிட்டோம். மதரசாவில் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா என் பையன் வந்து புக்கை அவ்வளோத்தையும் கிழிச்சு போட்டான். ஸோ கிழிச்ச எல்லாத்தையுமே நம்ம தானே ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவ்வளோத்தையுமே ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் சுன்னத் தொழுகை தொழுதுகிட்டு இருந்தாங்க. தொழுது முடிச்சுட்டு துவா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ தான் வீட்டுக்குள்ளே போனேன். போயிட்டு ஏன்னா நேரம் ஆயிடுச்சு அங்கே மதரசாவிலேயே. ஸோ அதெல்லாம் முடிச்சாச்சு. மத்தியானம் இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு காண துவையிலும் தான் அரைச்சிருந்தேன். அந்த வீடியோலாம் என்னால் கிளிப்ஸ் எடுக்கவே முடியலை, இன்றைக்கி செம்ம ஒர்க்கு அப்படிங்கிறதுனால. ஈவினிங் போல் எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பொதுக்கூட்டம் வந்து டிஎன்டிஜே பயான் வந்து நட வச்சுருந்தாங்க. டிஎன்டிஜேலேருந்து வச்சுருந்தாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரதட்சணை கொடுமைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏற்படுத்தி தான். வரதட்சணை வந்து வாங்காதீங்க, அது வாங்குறதுனால நிறைய பெண்கள் பெண்கள் வந்து கல்யாணம் ஆகாமலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கொமருமே நமக்கு வந்து முக்கியம். அதனால நீங்கள் வந்து வரதட்சணை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து பெண்களுக்கு மகர் கொடுத்து வந்து முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பயான் இருந்துச்சு. ரொம்பவே அருமையான பயான்னே சொல்லலாம். ஆமாங்க, மகர் கொடுத்து முடிக்கும்போது நிறைய பெண்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இருக்கும். இதே இது பெண் வீட்டார்கிட்ட நிறைய பிடுங்குறதுலாம் நிறைய ஊரில் நடக்குது, எல்லா ஊர்லேயுமே நடக்குது. அதை எல்லாத்தையுமே கரெக்டாக அவங்க வந்து சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் எதிர்காலத்தில் இருக்காதீங்க, இப்போவே இருக்காதீங்க, இப்போவே எல்லாம் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து நம்ம பெரியவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயான். நிறைய பேர் அதை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜென்ட்ஸ் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வரல, லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நேரம் ஆக ஆக, அதாவது ஏழரைக்கு பயான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேரம் ஆக ஆக வேனில், பைக்கில், காரில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க. சில பேர் பஸ்ஸு பிடிச்சிலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆத்தூர் அந்த மாதிரி ஊரில் இருந்துலாம் கேட்கவும் பார்க்கவுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லையே இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயான் ஸ்டார்ட் ஆகிட்டு
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என் அருமை கொள்கை சொந்தங்களே, கிளை நிர்வாகிகளுக்கும் இதர கிளை மக்களுக்கும் வந்து ஒத்துழைப்பளித்த இதர கிளை நிர்வாக மக்களுக்கும் வாலண்டியர்ஸ்களுக்கும் ஒளி ஒளி அமைத்து தந்த சகோதரர்களுக்கும் காவல்துறை நண்பர்.
வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேருமே வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. எல்லா லேடிஸுமே இந்த இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இன்றைக்கி தோசை தான் சுட்டேன். பையனுக்கு வந்து சட்னி காரமாக இருக்குன்னு சொன்னதுனால நான் தேன் ஊற்றி அவனுக்கு கொடுத்துட்டேன். தேனை தான் அப்படியே மெதுவாக ஊற்றிக்கிறேன். நாங்கள் எல்லாருமே தோசை சாப்பிட்டு தூங்கியாச்சு. இதுதான் இன்றைக்கி என்னுடைய விளாக். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, tata.